J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வேனில் சென்ற குழுவினரால் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி இரண்டு இளைஞர்கள் உயிரிழப்பு. யாழ் பல்கலைக்கழகத்தில் தமிழில் பட்டம் பெற்ற பௌத்த துறவி தொடர்பில் தகவல். கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் மற்றுமொரு இளைஞன் கைது. செய்திகள் தொடர்கின்றன. கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் இருபத்தி மூன்று வயதுடைய ஜூலியான் மாதவன் என்ற மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாதம்பிட்டிய போலீஸ் பிரிவில் வைத்து கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் இச்சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் உள்ள நீதிமன்ற அறைகளை காட்டி மனித படுகொலைக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் இச்சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி இதுவரை இக்குற்றச்சம்பவம் தொடர்பாக பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல்லேகலையில் உள்ள தும்பர சிறைச்சாலையில் உள்ள பாதுகாப்பான அறையில் அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுகளின் அடிப்படையில் இச்சிறப்பு பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பௌத்த துறவியொருவர் தமிழில் டிப்ளோமா பயின்று பட்டம் பெற்றுள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தில் நேற்று நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவின் மூன்றாம் நாள் முதலாவது அமர்வின் போது சன்னாஸ்கம இந்திரானந்த தேரர் என்ற பெயருடைய பௌத்த துறவியொருவர் தமிழில் பட்ட படிப்பின் தகைமை கற்கை நெறியை வெற்றிகரமாக பூர்த்தி செய்து பட்டம் பெற்றுள்ளார். இக்கற்கை நெறியை உயர் பட்ட படிப்புகள் பீடம் நடத்தியது. யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராஜாவினால் சம்பிரதாயபூர்வமாக இவருக்கு பட்டம் வழங்கப்பட்டது. இலங்கை நடிகை பியூமி ஹன்சமாலியின் சொத்து வழக்கில் சிஐடியின் சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவுக்கு விசாரணையை தொடர்ந்து முன்னேற்ற அறிக்கைகளை சமர்ப்பிக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பியூமி ஹன்சமாலியின் சொத்து வழக்கு பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகின்றது. ஹன்சமாலியின் சட்ட அணி சிஐடியின் நடவடிக்கைகள் அவரது காஸ்மெட்டிக்கல் வணிகத்தை பாதிப்பதாக வாதிட்டிருந்தது. அத்துடன் அவரது வணிகம் முப்பத்தி நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் ஹன்சமாலியின் வழக்கறிஞர் சுமுது ஹேவகே ஊடகங்களில் அவர் பொருட்களை அதிக விலைக்கு விற்பனை செய்து வரும் குற்றச்சாட்டுக்களை நிராகரித்திருந்தார். சிஐடியின் விசாரணைகள் வாடிக்கையாளர்களை தடுக்கின்றன என குற்றம் சுமத்தியதுடன் விசாரணை அவரது வணிகத்தை பாதிக்காதவாறு நீதிமன்றம் தலையிட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த சிஐடி அதிகாரி சம்பத் ராஜகருணா ஹொக்கைன் போதைப்பொருள் கடத்தல்காரருடன் ஹன்சமாலி தொடர்பில் இருந்ததாக தெரிவித்திருந்தார். சந்தேக நபரின் வீட்டில் ஹன்சமாலியின் பி எம் டபிள்யூ கார் கண்டெடுக்கப்பட்டதாகவும் காஸ்மெட்டிக்கல் விற்பனை என்ற பெயரில் சட்டவிரோத பொருட்கள் கடத்தப்படுகின்றன என சந்தேகம் எழுந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மஜிஸ்ட்ரேட் மஞ்சுளா ரத்நாயக்க சிஐடிக்கு விசாரணை செய்ய அதிகாரம் உள்ளது என்றாலும் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் மாத்திரமே விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் அவரது வணிகத்தை அதிகமாக பாதிக்க கூடாது எனவும் கூறியதுடன் சிஐடி விசாரணைகளை தொடர்ந்து நடத்தவும் அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். மாத்தறை தெவுந்த சிங்காசன வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களை வேன் ஒன்றில் சென்ற அடையாளம் தெரியாத இரண்டு துப்பாக்கிதாரர்கள் டி ஐம்பத்தி ஆறு மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் வகை ஆயுதங்களை பயன்படுத்தி இத்துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின்னர் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடந்த இடத்தில் டி ஐம்பத்தி ஆறு ஆயுதத்திற்கான முப்பத்தி ஒன்பது வெற்று தோட்டாக்கள், இரண்டு தோட்டாக்கள் மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் ஆயுதத்திற்கான இரண்டு வெற்று தோட்டாக்கள் மற்றும் இரண்டு தோட்டாக்கள் ஆகியவை போலீசாரால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரர்கள் வந்ததாக சந்தேகிக்கப்படும் வேன் துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் எண்ணூறு மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சின்ன வீதியில் தீ வைக்கப்பட்டு எரிக்கப்பட்ட நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ஆயுதத்திற்கு பயன்படுத்தப்படும் ஒரு மேகசின் மற்றும் டி ஐம்பத்தி ஆறு வெற்று தோட்டாக்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இத்துப்பாக்கிச் சூட்டில் தெவினுவர சிங்காசன வீதியைச் சேர்ந்த யோமேஷ் நதிஷான் மற்றும் பசிந்து தாருக்க என்ற இருபத்தி எட்டு வயதான இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் நீதவான் விசாரணை மாத்தறை மேலதிக நீதவான் மாலன் சிரான் ஜெயசூரியவினால் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற கட்சியில் முன்னாள் பிரதி அமைச்சர் வி முரளிதரன், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் ஆகியோர் இணைந்து கொண்டுள்ளனர். குறித்த கட்சியில் இணைந்து கொண்டதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இன்று கைச்சாத்திட்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனுடன் இணைந்து உள்ளூராட்சி தேர்தலை இலக்கு வைத்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்னும் கட்சியை உருவாக்கியுள்ளார். இதனை அடுத்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் குறித்த தரப்பினர் களமிறங்கவுள்ளனர். இந்நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டது.
துறைமுக அதிகார சபை ஊழியர்களுக்கு வழங்கப்படும் வருடாந்த கொடுப்பனவு அறுபதினாயிரம் ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இதுவரை வழங்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு ஒரு லட்சத்து அறுபதினாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் நிர்வாக இயக்குனர் பொறியியலாளர் கனக ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இந்த வருடம் வழங்கப்படவுள்ள ஒரு லட்சத்து அறுபதினாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்தில் எண்பதினாயிரம் ரூபாவாகவும் மீதமுள்ள எண்பதினாயிரம் ரூபாய் டிசம்பர் மாதத்தில் வழங்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். துறைமுக அதிகார சபையினால் ஈட்டப்படும் லாபத்தில் ஐந்து பில்லியன் ரூபாய் சுகாதாரம் மற்றும் கல்விக்காக ஒதுக்கீடு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. துறைமுக அதிகார சபை ஊழியர்களில் தொன்னூறு வீதமானவரின் மாதச் சம்பளம் மூன்று அல்லது நான்கு லட்சத்திற்கும் அதிகமாக காணப்பட்டது. ஒரு சராசரி தொழிலாளி மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பளம் பெறுவதாகவும் கொழும்பு துறைமுகத்தில் உள்ள ஜேசிடி முனையத்தில் பணிபுரியும் ஒரு சராசரி ஊழியர் மாதத்திற்கு அறுநூறு முதல் எழுநூறு மணி நேரம் வரை கூடுதல் வேலை செய்வதாகவும் நிர்வாக இயக்குனர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பரந்தன் குமரபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வீட்டிலிருந்து இருபது தசம் ஏழு கிராம் ஐஸ் மற்றும் ஐந்து கிராம் எழுபத்தி ஐந்து மில்லி கிராம் ஹெரோயின் என்பனவும் கிளிநொச்சி போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேகத்தின் பேரில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நான்கு கையடக்க தொலைபேசிகளும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை நடிகை பியூமி ஹன்சமாலியின் சொத்து வழக்கில் சிஐடியின் சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவுக்கு விசாரணையை தொடர்ந்து முன்னேற்ற அறிக்கைகளை சமர்ப்பிக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பியூமி ஹன்சமாலியின் சொத்து வழக்கு பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகின்றது. ஹன்சமாலியின் சட்ட அணி சிஐடியின் நடவடிக்கைகள் அவரது காஸ்மெட்டிக்கல் வணிகத்தை பாதிப்பதாக வாதிட்டிருந்தது. அத்துடன் அவரது வணிகம் முப்பத்தி நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் ஹன்சமாலியின் வழக்கறிஞர் சுமுது ஹேவகே ஊடகங்களில் அவர் பொருட்களை அதிக விலைக்கு விற்பனை செய்து வரும் குற்றச்சாட்டுக்களை நிராகரித்திருந்தார். சிஐடியின் விசாரணைகள் வாடிக்கையாளர்களை தடுக்கின்றன என குற்றம் சுமத்தியதுடன் விசாரணை அவரது வணிகத்தை பாதிக்காதவாறு நீதிமன்றம் தலையிட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த சிஐடி அதிகாரி சம்பத் ராஜகருணா கொக்கைன் போதைப்பொருள் கடத்தல்காரருடன் ஹன்சமாலி தொடர்பில் இருந்ததாக தெரிவித்திருந்தார். சந்தேக நபரின் வீட்டில் ஹன்சமாலியின் பி எம் டபிள்யூ கார் கண்டெடுக்கப்பட்டதாகவும் காஸ்மெட்டிக்கல் விற்பனை என்ற பெயரில் சட்டவிரோத பொருட்கள் கடத்தப்படுகின்றன என சந்தேகம் எழுந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மஜிஸ்ட்ரேட் மஞ்சுளா ரத்நாயக்க சிஐடிக்கு விசாரணை செய்ய அதிகாரம் உள்ளது என்றாலும் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் மாத்திரமே விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் அவரது வணிகத்தை அதிகமாக பாதிக்க கூடாது எனவும் கூறியதுடன் சிஐடி விசாரணைகளை தொடர்ந்து நடத்தவும் அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டார்.